ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா ஒயிட் சுண்டல் வச்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பிரியாணி ஸ்டைலில் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒயிட் சுண்டலை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு குக்கரில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம் தேவைக்கேற்ப. இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி இலை, ஒரு 4 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு. இது கூடவே 3 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிட்டோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ 1.5 அளவுக்கு அரிசிக்கு 3 அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டு தண்ணி கொதி வரட்டும். ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை அரிசியில் செய்கிறேன். இங்கே சாப்பாட்டு அரிசிலையும் நீ செய்யலாம். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பிரியாணி டேஸ்ட்டில் நல்லா இருக்கும். இப்போ இதை குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. இது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஈஸி ரெசிபி தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு நான் தயிர் பச்சடி வச்சுருக்கிறேன், புதினா துவையல் அரைச்சி வச்சுருக்கிறேன். Okay, bye.